வணக்கம் அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்த்து கொண்டிருப்பது ohm Shakthi channel வாயிலாக ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். அதன்படி உங்க ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இணைந்திருக்க, இந்த செவ்வாய் பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். சூரிய பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வரை கடகமனையில் இருக்க, அதன் பிறகு சிம்ம மனையில் வந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். புதன் பகவான் வக்ரம் பெற்று சிம்மமனை, அதன் பிறகு கடகமனைக்கு செல்கிறார். சரி, ராகுவும் கேதுவும் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் பதினோராம் இடத்திலும் கேது பகவான் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று ஆட்சி பலத்தோட மூலத்திரிகோண பலத்தோட பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன குட் நியூஸ் உங்களுக்கு தரப்போகிறது என்பதை டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். முதல் குட் நியூஸ், உங்க ராசியிலேயே குருவும் செவ்வாயும் இணைந்திருக்க, அந்த குரு அப்படிங்கிறது என்ன? பெரிய மனிதர்கள். அப்போ பெரிய மனிதர்களின் தொடர்புகளை உங்களுக்கு உருவாக்கும். யார் பெரிய மனிதர்கள்? உங்களை விட பெரியவர்கள், செல்வந்தர்கள் அல்லது குருமார்களுடைய தொடர்புகள், நண்பர்கள் கிடைக்க பெறுவார்கள் இந்த மாதத்தில். அதாவது புதிய புதிய நண்பர்கள், அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம், ஆதாயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. இரண்டாவது நல்ல குட் நியூஸ் என்னன்னா, இதுவரைக்கு கடந்த சில, அதாவது ஒரு வருடமாகவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல குரு பலம் இல்லாமல் இருந்தார். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பதும் குருவினுடைய பார்வையும் ஏழாம் இடத்தை பார்ப்பது சுப காரியங்கள் செய்வதற்கு வழிவகுக்கும். என்ன சுப காரியங்கள்? ரொம்ப நாளாக ஒரு திருமண வரன் நம்ம பார்த்துட்டே இருக்கோம், செட்டாகவே மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான அழுத்தத்தோடு இருந்தவர்கள், எங்க என்னோட வயதுக்குட்டவர்களுக்கெல்லாம் திருமணம் நடந்து விட்டது, ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆதங்கத்தில் இருந்திருப்பீர்கள் அல்லவா? இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நல்ல செய்தி கொடுக்கும். உங்களுக்கு பிடித்த வரன், உங்களுக்கு ஸ்டேட்டஸுக்கு இருக்கக்கூடிய வரன், இந்த மாதிரி நீங்கள் என்ன ஆசைப்பட்டு கொண்டிருந்தீர்களோ அதற்குண்டான வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அதற்கு அப்புறம் ஒரு நல்ல குட் நியூஸ் அப்படின்னா, இந்த கணவன் மனைவி பார்த்தீங்கன்னா ஒரு பிரிந்திருந்ததோ இல்லை ஒரு அந்யோன்யத்தில் குறைபாடு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். அப்போ கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை, கூட்டு தொழிலை செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அப்போ கணவன் மனைவி வேலையில பிரச்சனை அல்லது ஒரு வேலையில செட்டில் ஆகலைன்னா நல்ல வேலை கிடைத்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. அடுத்ததாக ஒரு நல்ல செய்தி அப்படின்னா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? குழந்தை ஸ்தானம். அப்போ குழந்தை ஸ்தானம் நன்றாக இருக்கின்ற காரணத்தால குழந்தைகளுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையில ஒரு இடைவெளி இருந்தது, ஒரு பேச்சுவார்த்தையில சில பிரச்சனைகள் இருந்தது. ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் தொந்தரவு பிரச்சனையாக இருந்த இந்த ரிஷபராசி என்பவர்கள் இப்போ குழந்தைகள் உங்களை புரிந்து கொள்வார்கள் அல்லது நீங்க குழந்தைகளை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை, குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்ல பல அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அதே சமயம் என்னன்னா குழந்தை பிறப்புல தடை கொண்டு கொண்டிருந்தவர்கள், அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அங்க கேது உட்கார்ந்துருக்கார். கேதுங்கிறது ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு கிரகம் அல்லவா? அப்போ ட்ரீட்மெண்ட்னால சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்தை உருவாக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ குழந்தை பிறப்பு நன்றாக இருக்க போகிறது, குழந்தைகளுடைய நலன்களும் திருப்திகரமாக இருக்க போகிறது. அடுத்த குட் நியூஸ் என்னன்னா பாக்கியம். அதாவது எந்த பாக்கியத்துக்காக நீங்கள் நினைத்து கொண்டு அந்த எண்ண ஓட்டத்தில் இருந்திருக்கிறீர்கள் அல்லவா, அப்போ என்ன பாக்கியமா இருக்கும்? ஒரு வெளிநாட்டுக்கு போகணும் என்கின்ற எண்ணம் உங்க மனதில் ஓடிக்கொண்டு இருந்திருக்கலாம் அல்லவா, அந்த எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஏன்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய இடம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் ஜொலிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை கொடுத்து அதில் செயல்படுத்தி அதில் வெற்றிகரமாக நடத்தக்கூடிய தன்மையை உருவாக்கும். சரி, ஒன்பதாம் இடம் என்பது என்னன்னு சொன்னா இந்த யாத்திரைகள், அதாவது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா வரும். இந்த மாதம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு சென்று வருவது, யாத்திரைகள் சென்று வருவதற்கு ஒரு அமைப்புள்ள ஒரு மாதம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ரிசர்ச், அடுத்த ஒரு நல்ல செய்தி, ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய தன்மை, அதாவது தேடுதலாக இருக்கக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கண்டுபிடிப்பு, புதிய படைப்புகள் படைப்பதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் அப்படின்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று வலிமையாக நான்காம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்ப நான்காம் இடத்துல சூரியன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்தால்னா சுகஸ்தானம் வலுப்பெறப் போகிறது. அப்ப என்ன, ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு இந்த மாதம் ஒரு உகந்த மாதமாக இந்த ரிஷபராசினருக்கு அமையும். அடுத்த ஒரு நல்ல செய்தி என்னன்னா, சூரியன் வலுப்பெற்றிருக்கார். சூரியன் வலுப்பெற்றால் என்ன, தன்னம்பிக்கை பெருகும், அரசு காரியங்களில் வெற்றி கிடைக்கும், அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும், நீங்கள் அதிகார பதவி செல்லக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அதை நீங்க சரியாக யூஸ் பண்ணிக்கலாம். தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையாலையும் அல்லது தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தின் நல்லவைகள். ஏன் இந்த ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அந்த சூரியன் நான்காம் இடத்தில் அமர்ந்து கொண்டு பத்தாம் இடத்தை பார்த்து திக்பலத்தோட அரசு காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய தன்மை. அரசு எக்ஸாம் எழுதி காத்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ரிஷபராசி என்பவர்களுக்கும் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். அடுத்த ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலியை கொடுக்கக்கூடிய வேதனையை கொடுக்கக்கூடிய இடங்கள்னா இந்த ஆறு எட்டு பனிரெண்டாம் இடங்கள் அல்லவா? அந்த ஆறு எட்டு பனிரெண்டாம் இடத்தில் எந்த கிரகங்களும் இந்த மாதம் இல்லை. அதனால உங்களுக்கு ஒரு பெரிய வலி, ஒரு பெரிய வேதனைகள், ஒரு பெரிய இது மாதிரியா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால், அதாவது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, நி நினைத்த காரியங்கள் ஈடேறணும், நான் என்ன நினைக்கிறேனோ அதில் செயல்படுத்தணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த அம்மன் மகாலட்சுமி தெய்வத்தை வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு நினைச்ச காரியங்கள் ஈடேறும் என்பது நிதர்சனமான உண்மை.